அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் கலை சொந்தங்களுக்கு எம் முரளி நாடக ஆபீஸ் தெள்ளார் உள்ளது. நாடகம் தேவை தேவைப்பட்டால் உடனே வந்து புக்கிங் செய்யலாம். ஆவணி ஆவணி பதினாறாம் தேதி இன்று ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஆவணி பதினாறு ஞாயிற்றுக்கிழமை ரஜினிமுருகன் டி சூட்டா ஆவி பறக்க நாடகத்துக்கு சிறந்த முறையில் சப்ளை ஆகும். எம் முரளி நாடக அமைப்பாளர் அண்ட் ஏஜென்ட் தெள்ளார் ஆபீஸ் உள்ளது. நாடகம் உடனே புக்கிங் செய்யுங்க. இன்று திருவள்ளுவர் நாடக மன்றம் திருவள்ளுவர் நாடக மன்றம் சீதாராமன் நாடக மன்றம் நித்யா நாடக மன்றம் கட்டக்கூத்து தெருக்கூத்து இன்று இருக்கு. தேவையென்றால் புக்கிங் செய்யலாம் தெள்ளார் ஆபீஸ் வந்து. இன்றைய நாடகம் எங்கெங்கு போகுதுன்னு பார்க்கலாம். எம் முரளி நாடக ஆபீஸ் தெள்ளார் தெள்ளார்.
ஸ்டேஷன் தானே இருக்கிறேன்.
ஸ்ரீ ஸ்ரீ கங்கா நாடக மன்றம் ஸ்ரீ கங்கா நாடக மன்றம் நடைபெறும் இடம் ஸ்ரீ கங்கா நாடக மன்றம் நடைபெறும் இடம் இளங்காடு இளங்காடு வை தெள்ளார் டு வந்தவாசி.
ஸ்டேஷனாண்டா வா வா.
கதை நடத்தக்கூடிய கதை இரண்டை சம்பாரணம்.
ஏய், இதை மட்டும் முட்றா வழியை சாட்டா.
ஸ்ரீ ஸ்ரீ நித்யா நாடக மன்றம் ஸ்ரீ நித்யா நாடக மன்றம் இன்று கேன்சல் ஆகிவிட்டது. எதனால் தேவைப்பட்டால் உடனே புக்கிங் செய்யலாம். ஸ்ரீ நவசக்தி நாடக மன்றம் ஸ்ரீ நவசக்தி நாடக மன்றம் நடைபெறும் இடம் விஸ்வா காலனி விஸ்வா காலனி வை வந்தவாசி டு மானாமதி கூட்ரோடு உத்தரமேலூர் சாலை. கதை நாவல்ஸ் உடன் காமெடி இருக்கும். காலை காளிவாசம் வரும். ஸ்ரீ கலதேவி நாடக மன்றம் ஸ்ரீ கலதேவி நாடக மன்றம் முருஞ்சேரி மு முருக்கஞ்சேரி முருக்கஞ்சேரி வை மதுராந்தகம் மதுராந்தகம். ரோஜா நாடக மன்றம் ரோஜா நாடக மன்றம் பாவூர் பாவூர் வை செய்யார் செய்யார் மாங்கால் கூட்ரோட். ரோஜா நாடக மன்றம் நடைபெறும் இடம் பாவூர் வை செய்யார் மாங்கால் கூட்ரோட். ஸ்ரீ சர்வசக்தி நாடக மன்றம் ஸ்ரீ சர்வசக்தி நாடக மன்றம் காஞ்சிபுரம் அருகில். ஸ்ரீ சஞ்சய் நாடக மன்றம் ஸ்ரீ சஞ்சய் நாடக மன்றம் நடைபெறும் இடம் ஸ்ரீ சஞ்சய் நாடக மன்றம் நடைபெறும் இடம் சென்னை டி நகர் சென்னை டி நகர் ஸ்ரீ தேவி முத்து மாரியம்மன் கோவில் அருகில். ஸ்ரீ பூவரசன் நாடக மன்றம் ஸ்ரீ பூவரசன் நாடக மன்றம் இடம் பாரதியாபுரம் பாரதியாபுரம் வை உத்தரமேலூர் உத்தரமேலூர். ஸ்ரீ ராகவேந்திரா நாடக மன்றம் ஸ்ரீ ராகவேந்திரா நாடக மன்றம் முகையூர் முகையூர் இடம் முகையூர் வை ஈசிஆர் ஈசிஆர். திடீரென்று நாடகம் தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ பொன்னி நாடக மன்றம், ஸ்ரீ பொன்னி நாடக மன்றம், இடம் வாச்சனூர், வாச்சனூர், வை மேல்மா கூட்ரோடு. ஸ்ரீ உமாமகேஸ்வரி நாடக மன்றம், ஸ்ரீ உமாமகேஸ்வரி நாடக மன்றம் நடைபெறும் இடம் தூசி கந்த கொல்லமேடு, வை மாம மாமுண்டூர். தனுஷ் நாடக மன்றம், தனுஷ் நாடக மன்றம் நடைபெறும் இடம் கிளியாத்தூர், கிளியாத்தூர், வை செய்யார். ஸ்ரீ முருகன் சீதா நாடக மன்றம், ஸ்ரீ முருகன் சீதா நாடக மன்றம் மகரல், மகரல், வை காட் காட்டாங்குளம் என்ற கிராமத்தில் நாடகம் நடைபெறும். ஸ்ரீ சுபாஷ் நாடக மன்றம், ஸ்ரீ சுபாஷ் நாடக மன்றம் நடைபெறும் இடம் சுமங்கி தாங்கிலி, சுமங்கி தாங்கிலி, வை காவிரிப்பாக்கம், வை காவிரிப்பாக்கம். குறும்பூர், குறும்பூர் ஸ்ரீ ராஜேஸ்வரி நாடக மன்றம், குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், இடம் மையூங்கரணை, மையூங்கரணை, வை வந்தவாசி, வந்தவாசி. ஸ்ரீ சீனிவாசா நாடக மன்றம், ஸ்ரீ சீனிவாசா நாடக மன்றம் நடைபெறும் இடம் சின்ன கள்ளக்கோமேடு, சின்ன கள்ளக்கோலமேடு, வை போலூர் டு பாடகம், பாடகம். ஸ்ரீ தனம் நாடக மன்றம் நடைபெறும் இடம், ஸ்ரீ தனம் நாடக மன்றம் நடைபெறும் இடம் டி கரை, டி கரை, வை காஞ்சிபுரம். ஸ்ரீ அசோக் நாடக மன்றம் நடைபெறும் இடம், ஸ்ரீ அசோக் நாடக மன்றம் நடைபெறும் இடம் நம்பரை ஸ்ரீ திமிரி. இப்படிக்கு ரஜினிமுருகன் நாடக ஏஜென்ட் தெள்ளார் ஆபீஸ் உள்ளது. தெருக்கூத்து வேண்டுமென்றால் புக்கிங் செய்யலாம். ஸ்ரீ கொங்கரை நீர் அம்மன் நாடக சபாய் நாடக மன்றம், சின்ன விளக்கம் துக்கமேடு, சின்ன துலக்கமேடு. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நாடகம் தேவைப்பட்டால் உடனே புக்கிங் செய்யலாம். எம் முரளி நாடக ஆபீஸ் தெள்ளார் உள்ளது. இப்படிக்கு ரஜினி முருகன். இரவு நேரத்தில் ரஜினி முருகன் டீ சூடாக ஆவி பறக்க சப்ளை ஆகும். பாய்.